நல்லா போட்டுனே. வேணானே. ஓத்த சரியான விராமீன். என்ன பக்கத்துல கீழே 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 இல்லை இருக்கு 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 இருக்கு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
வருது வா வருது பக்கத்துல. டேய் டேய் இதில் போச்சுடா.
வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து தூண்டி போட வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நான், அண்ணன் ஒருத்தர், ஃப்ரெண்டு இன்னொருத்தர் வந்திருக்காருங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டுங்க. மால் புழு வந்து அரை மணி நேரம் போகிறதுக்கு இருக்கேன். புழு கோர்த்து தூண்டி போட போகிறோம். இன்றைக்கி விராமீன் பிடிப்போம்னு கண்டிப்பாக எதிர்பார்த்து இருந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கோர்த்துட்டியா?
போட்டோண்டா.
ஆழத்தை கம்மி சார் நீ.
ஓஹோ ஹோய்.
இன்னும் கம்மி,
ஓகே.
இன்னும் கொஞ்சம்.
ம்,
ஆ போதும். இந்த ஓரத்தில் இந்த ஓரத்தில் இங்கே பக்கத்தில் உள்ளே வைக்க எடுத்துட்டீங்களாண்ணே?
இந்த ஒருத்தர்
ஆ அப்படி, அப்படி போட்டு கீழே வை எனக்குள்ளே.
கடிக்குண்டா.
இங்கே போட்டு சார் ஸ்கோர் வச்சுட்டு வாடா. அந்த தெரிஞ்சா வராதடா.
அப்படின்னா என்ன?
ஏர் நம்ம தூண்டி கடிக்குது. ஏர் ஸ்குவாட் விராமின்டா. ஓ தலக்கா வாடா மருது மருது வாடா. சரியான விராமின் ஸ்கோர். ஃபஸ்ட்டு மீன் விராமின் தான் இன்னைக்கு வீடியோக்கு. நம்மளே போட்டு நம்மளே எழுத்துட்டா. ரெண்டு புள்ளியும் முடிஞ்சிச்சுடா. நல்ல சைஸான விராமின். பவர் பேங்கா மேய்ச்ச பிள்ளை பவர் பேங்கா?
பவர் பேங்கு ஃபோனு.
பவர் பேங்கு. ஏய் புழுக்க போகிற வாடா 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 வாடா.
நீ ஃபோனை பாக்கெட் வைக்கிறா.
இந்த பார்த்து பார்த்து இந்த அப்படியே உள்ளே விடு. கெண்டை எடுத்து உள்ளே விடு. தூக்கி விட்றா புடுறா. அப்படி இல்லைடா, நீ விடு.
செப்பலை காணோண்டா.
எடுத்துடு எடுத்துடா.
ஏர் ஸ்குவாட் மருது வந்திருக்கேன். விராமீனை கழட்ட போகிறேன். உள்ளே வச்சு கழட்டு, இப்படி திருப்பி வச்சு கழட்டு.
பா, எனக்கு கழுத்து தெரியாது.
இந்த வீடியோ எடுக்கிறியா? கழட்டுறேன்
ம்,
பார்த்து நினச்சேன் வீட்டுக்கு கிளம்புவோம் அங்கிட்டு போகணும்னு நினச்சேன், கிடச்சிச்சு. கடிக்க அம்மா கொடுப்பான். கடி இங்கே வரும்போது பல்ல பாரு.
முறை விட்டு பார்த்தோம்.
ரெண்டு பிள்ளைய முடிக்கிடுச்சுடா. ஏடா அங்கிட்டு மீனை பாரு வருது. பார்த்தா தலையை தூக்கி இங்கே இங்கே பாரு, இங்கே வீடியோ தலை என்னடா பார்த்தீங்க?
பட்ஸ்
ஆமாடா, நம்ம ஒரு பக்கம் போட்டால் அது ஒரு பக்கம் போகும்.
என்னெல்லாம் என்ன திட்டு திட்டுவ இந்த இப்போ தெரியுதா?
மீன் கடிக்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், ரெடி ஆகிக்கிறா.
இது போட்டு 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 தொங்குடு பெரிய பெரிய இவ்வளோ போட்டுருக்கு. மூணு ஒன்று இழுத்துருவான்.
அட்ரா போலாம்டா. சூப்பர் சூப்பர் சூப்பர், பெருசுடா.
ஆனில் இருக்கா வீடியோ?
ம்,
வேறு ஸ்குவாடு பெரிய சிலேபி, ஃபஸ்ட்டு சிலேபி இன்னைக்கு. ரொம்ப நேரமாக அலைஞ்சு போராடினதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சிலேபி நான் கூசாக்க போட போகிறோம். யாரா வருது? ஆழத்தை ஏற்று மருது, நல்லா ஏற்று. ஓகே போடு. ஏ அது போதும், கையில் கையில் போடுறா. ஓ நல்ல சிலேபிடா. ஆஹா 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 ஆஹா. புறா. ஆடா பாவி. இது
எனக்கு நேரம் சரியில்லைங்க. வா வா போடுவா.
ஆ எடுக்கிறதே அதை அடிச்சு இந்தா பிடிச்சிக்க. இந்த செருப்புலாம் எடுத்து வச்சுக்க.
ஆமாம்,
ஆ நான் உங்களுக்கு அடிக்கிறேன், நான் புழு இல்லையாண்டா. உங்களுக்கு அம்மனை எனக்கு தோணுச்சுன்னா
ஷேக் பண்ணால் ஷேக் ஆகுமா?
டேய் மறு மறு ரெடியா.
அட்ரா அட்ரா.
எனக்கு நல்லா போடுங்க. அது தெல்லாம் தெரியுதா?
தெரியுது. மீனை போடுறா.
அது விழுகாது.
ஓய்
நல்லா கண்ட ஸ்குவாட். ஆனில் இருக்கா வீடியோ?
ஆமாடா, என்ன சொல்றதுல
கையை கட்டு இங்கே பைக்கில் விட்றது.
மீன் வந்துருச்சு, மீன் வந்துருச்சு.
மீனை போட்டு மீன்ஸுக்கு நிற்கிறேன். ஒன்றும் வரல.
நீ எடுக்க சொல்லிட்டான் பார்த்தியா? ஓகேடா, ரெடி ஆகிட்டடா. I am focused. அட்ரா பார்க்கலாம், அட்ரா பார்க்கலாம், அட்ரா பார்க்கலாம், அட்ரா பார்க்கலாம், அட்ரா பார்க்கலாம், அட்ரா பார்க்கலாம். இங்கிட்டு காட்டுறா,
கண்ட கலரை பார்க்க
வாட்ரா.
கால் பிடிச்சி வச்சுட்டு நல்லா கண்ட ஸ்குவாட். சரி முரட்டு கண்ட நம்ம தான் பிடிச்சது.
அதுதான் SM Arun reality vlog. உன்னை எங்கே கண்டாலும் கல் எடுத்து அடிக்கும்.
காய்ச்சல் ஏர் ஸ்குவாட்.
ஓ my God.
சரியான கண்ட ஏர் ஸ்குவாட்.
சரி, இடத்த மாற்றாத, வேஸ்ட்டு. ம் ம்.
சரியான வாய்க்கில் விட்டுக்கா.
கை வலிக்கிறா.
சரியான பெருசு.
சார் ஸ்கொயர் கையில் கொஞ்சம் பிடிச்சி உங்களை போட்டாச்சு. ஸ்கொயர் மீன் நிற்கிறா, மீன் இருக்காதுல்ல. வருது, நம்ம எடுத்துருவா.
ம் போ போ.
ஓச்சா
டேய் அங்கே போகுதுடா, மயில் மேலே போகுதுடா, எடுறா. விட்றாத விட்றாத விட்றாத.
வருது வருது வருது. நல்லா மாட்டேங்குது, நல்லா லாக்க மாட்டேங்குது.
ம் ஆட்ட டயத்தில் ரெண்டே மாதிரி.
கூட்டமாக வருது, கூட்டமாக வருது.
ஆ
ஆனில் இருக்கிற வீடியோ.
ஆனால் என்ன எடுத்துன்னு தெரியல, மீனை பார்க்குறதுல எங்கிட்ட விட்டேன்னு தெரில. எல்லாமே வீடியோ தான் போட்டு விடு.
ஏய் நல்லா மட்டும் எடுத்துட்டு வருது. நீ கூட போடு.
நான் மாட்டேன்டா போடா, எனக்கு அமையலடா. அமையும் போது நீ போடுறா, ஒன்றும் பிரச்சனை இல்லடா.
பாஸ் பண்ணிட்டு பாஸ் பண்ணிட்டியா? கடையில் வாங்க, ரெடியாக இருக்கும்.
ம் சரியான டொம்க்குன்னு சவுண்டு கொடுக்குறா.
இது ஒன்று அடிக்கிறா. அப்படியே அதுக்கு நேரம் வரும் பாருங்கண்ணே, பொத்துதே வரணும். ஒருத்தங்க
உங்கள் ஹேர் ஸ்டைல் பயங்கரமாக இருக்கே. ஓ உன்னையோட நான் ஷார்ப்பாக இருக்கேன்டா. நீ என்னடா வீடியோ எடுக்க முடியல, எவ்வளோ அழகாக இயற்கையோட பார்க்க நீ
இழுக்கிறதுக்கு முன்னாடி ஆன் பண்ணிடு. அப்போ
வச்சு மெதப்பாக பாடுறா. ஆடுதுடா டம்மு டம்முன்னு. ம் இதே ரெடி ஆயிடுச்சுடா.
இருக்குன்னு வருது. எங்கடா இங்கே வந்து இருக்குது? அங்கே கிடைச்ச மீன் டபுள் எஸ்காட்.
அதெல்லாம் ஆல்ரெடி இழுத்துருச்சு. கரெக்ட் டைமில் பாஸ் பண்ணேன்டா. டேய் ஆடாண்டா.
அப்படி பாஸ் பண்ணாரா? அதுக்கு முன்னாடி
மூணு
நீனு இப்போ வந்தாலும் தோணலாம், 100% தோணலாம். அதுக்குள்ள போத்தால போட்டு ஓகே. டேய் டேய் இதில் புடிச்சுடா.
இரா இரா இரா, ஒன்றை புட்றா ஒன்றை புட்றா ஒன்றை புட்றா.
ஏய் வெளியில் குத்தி வருதுடா மருது, கலண்டுருச்சுடா.
டேய் வாய்க்குள்ள விடு.
சத்தியனே அப்படி கூட வந்து போடுறீங்களா? துணி வேணா எடுத்துட்டு வாங்க, இருக்கிற புழு வச்சு போடுவான். கடிக்கிற மீனை பிடிப்பான், அதுக்கப்புறம் ஆனால் புழு தோண்டி போடுவான்.
பெருசுடா, சரியான பெருசுடா.
நீ வானே. அட என்கிட்ட 10 புழு
சூப்பரா சூப்பரா.
இருக்கிற புழுவை போடணே, கிளம்புவோம்.
இழுக்க போட்டு மொத்தம் ஆகும்டா.
இருக்கிற புழுவை போட்டு எத்தனை பிடிப்பாங்க? அதில் போய் போட்டு இவன் இந்த கலக்கிறேன்.
இல்லை படபடன்னு அது இல்லடா. நல்லா கண்ட ஸ்குவாட். ஏய் அது அங்கே நிற்கிதுனே, மீன் நிற்கிதுல. அங்கேருந்து இங்கே வரைக்கும் கூட்டம் பரவாயில்ல நிற்கிறாங்க. சத்தியனே
ரைட்டுண்டா.
காலம் இது வேற காலில் குத்துது.
டேய் ரெடியாக கையில் இருடா, கையில் இருக்கட்டும்டா. போகுதுடா அட்ரா.
அடுடா.
என்ன மீன் அண்ணே இது போகுதுண்ணே.
ஆ
நீங்கள் இருக்கு
டேய் அங்கே போகுதுடா.
போட்டு போடா அப்படிடா.
கூட்டமாக வந்துட்டு வந்துட்டு போகிறாங்கண்ணே. ஸ்குவாட் சரியான சிலேபி.
இந்தா கழுத்தில் போட்டுக்க.
இந்த வரேன் வருது.
ம்
ஸ்குவாட் ரெண்டு வீடியோ ஆன் இருக்கு.
ஆனில் தான்டா வச்சுருக்கேன்.
அவ்வளோதான், கதை முடிஞ்சுச்சு, கதை முடிஞ்சுச்சு. எருமலை வேறு கண்டு பிடிக்குது. கிளம்பலான்னு பார்த்தா நல்லா வீடியோ ஆன் பண்ணிட்டியா? நல்லா போட்டுனே. என்ன வேணானே. ஓத்த சரியான விராம பக்கத்துல கீழே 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 கீழே
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
தூக்காத
இல்லை இல்லை இருக்கு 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 வருது. வா வருது பக்கத்துல.
வருது பைய தரேன் வருது. அண்ணே இந்த பைய தரேன், நீ தரேன், நீங்கள் பைய தரேன். தப்புமே தப்புமே, பைய தரங்க, பைய தரங்க, பைய தரங்க. ஆ வீடியோ கட்ட முடியாது. வாய்க்கு கரைக்குமே அப்படியே பைய தர முடியுது. பிடிச்சிங்க அப்படியே.
உனக்கு தானே தெரியும் சிக்கல்.
இருங்க, அப்படியே பிடிச்சிங்க.
வாழ வாழ இருந்து உள்ள விடு.
இப்போ கழட்டுங்க.
ஆ
நான் கழட்டுறேன், கழட்டுறேன், கழட்டுறேன்.
வந்துச்சா?
விடுங்க, பைய விடுங்க.
எப்படி
ஓகே, கழட்டுருச்சா? இந்த மீன் வச்சிருக்கா. நல்ல குத்து அந்த.
அப்போ இதோட பெருசு நான் விட்டது.
இதோட பெருசு வருது. எடுத்தியா தவணதை?
ஆ ஏய் இதோட பெருசு நான்
இதோட பெருசாக இருக்கேன். எவ்வளோ தூரம் வச்சுருக்கீங்க? நானே
நான் தான் தண்ணியை தூக்கல வேலை.
எப்பவுமே காமிச்சிடணும் கீழே.
ஆ
சுண்டனே
அது போயிடுச்சு. சல்லுடு தம்பி, சல்லுன்னு ஓடாங்க.
நல்லா போகணே.
என்னடா போயிடுச்சு உள்ள?
இல்லைண்ணே, அதை எடுத்துக்கிட்டு தெரியும் தொங்குடியா.
ஏறடே ஏறா.
ஆ ஆ முறை அடிக்குதா? ஆ போயிடுச்சு. அக்கா ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அது மீனை காட்டுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 5-8 கிலோ ரூபா வருது.
அவ்வளோதான் வரும்.
8 கிலோ வர 2 கிலோ மீன், 10-15 சிலேப்பி. அவர் வந்து வீட்டுக்கு வரலையா, இங்கே கம்மாயில் செட்டில் ஆகிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலைல வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் காரில் வந்து.
ஏய் வா போவான்.
மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டுருங்க.